முறைகேடாக கையகப்படுத்தப்பட்ட அரச சொத்துக்களை முடக்க அரசாங்கம் அதிரடி நடவடிக்கை. டொனால்ட் ட்ரம்பின் வரியால் இலங்கைக்கு காத்திருக்கும் பாரிய நெருக்கடி. ஹோட்டலில் நடத்தப்பட்ட பேஸ்புக் களியாட்டம் 76 பேர் அதிரடியாக கைது. நீதித்துறை அதிகாரிகளுக்கு ஆணையகம் விடுத்துள்ள அறிவிப்பு. வாகன இறக்குமதி சிக்கல் நிலைமை தொடர்பில் வெளியாகியுள்ள தகவல். சுங்க ஆய்வு இல்லாமல் விடுவிக்கப்பட்ட கொள்கலன்கள் ஒரு மாதமாகியும் விசாரணை அறிக்கை தாமதம். அரசாங்கத்தின் சீர்திருத்த குழு பல அரசு நிறுவனங்களின் கலைப்புக்கு பரிந்துரை. ஹமாஸ் தலைவர்களை குறிவைக்கும் இஸ்ரேல். முன்னைய அரசாங்கத்தின் காலத்தில் சட்டவிரோதமாக அல்லது முறையற்ற முறையில் கையகப்படுத்தப்பட்ட அரச சொத்துக்களை பறிமுதல் செய்வதற்கான புதிய சட்டங்களை உள்ளடக்கிய மசோதா நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என்று தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சந்தன சூரியாராச்சி தெரிவித்துள்ளார். தொடர்புடைய மசோதா ஏப்ரல் 8ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். இந்த மசோதாவின் மூலம் நாட்டின் அரச சொத்துக்கள் மற்றும் பொது நிதியை துஷ்பிரயோகம் செய்யும் தனிநபர்களின் எந்தவொரு சொத்தும் நீதிமன்ற நடவடிக்கைகள் மூலம் சட்டப்பூர்வமாக கையகப்படுத்தப்படும் என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நாட்டின் ஆட்சியாளர்கள், அவர்களது நெருங்கிய கூட்டாளிகள், உறவினர்கள், அரசியலில் உள்ளவர்கள் உட்பட நாட்டின் அரசு சொத்துக்கள், அரசு வளங்கள் மற்றும் அரசு நிதிகளை பல்வேறு வழிகளில் தவறாக பயன்படுத்தி கையகப்படுத்தியுள்ளனர். இந்த நிலையில் இதுபோன்ற சட்டவிரோதமான அல்லது முறையற்ற வழிகளில் சம்பாதித்து இப்போது அவற்றை தங்கள் சொந்தமாக்கிக் கொண்ட எவருடைய சொத்தையும் அரசாங்கம் மீட்டெடுக்க உதவும். மேலும் நாட்டு மக்களின் அபிலாசைகளை நாங்கள் நாளுக்கு நாள் நிறைவேற்றி வருகின்றோம் என்று தாம் நம்புவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பினால் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள புதிய பரஸ்பர வரி இலங்கைக்கு கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் இருந்து அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்யப்படும் ஆடைகள் உள்ளிட்ட பொருட்களுக்கு கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தும் என்று உயர்மட்ட ராஜதந்திர வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த புதிய வரி கொள்கையை வரும் ஏப்ரல் மாதம் முதல் அமல்படுத்த அமெரிக்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. அமெரிக்காவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான வரி வருமானம் இடைவெளியை இரு நாடுகளுக்கும் இணையான முறையில் குறைப்பதே புதிய வரியின் நோக்கம் என்று கூறப்படுகின்றது. தற்போது தெரிவிக்கப்பட்டுள்ள தகவலுக்கு அமைய அமெரிக்கா இலங்கையிடமிருந்து ஆண்டுதோறும் $3 பில்லியன் பெறுமதியான பொருட்களை கொள்வனவு செய்கின்றது. அதே நேரத்தில் இலங்கை அமெரிக்காவிடமிருந்து ஆண்டுதோறும் $600 பில்லியன் பெறுமதியான பொருட்களை கொள்வனவு செய்கின்றது. இந்த சூழ்நிலையில் அமெரிக்காவிற்கு இறக்குமதி செய்யப்படும் இலங்கை பொருட்கள் மற்றும் சேவைகளுக்கான வரி விகிதங்கள் அதிகரிக்கப்பட்டு வருடாந்த வர்த்தக பற்றாக்குறையான $2 பில்லியன் ஈடு செய்யும் என ராஜதந்திர வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இது இலங்கையை மட்டும் பாதிக்கும் வரி அல்ல எனவும் டொனால்டு ட்ரம்ப் நிர்வாகத்தால் உலகெங்கிலும் உள்ள பல நாடுகளுக்கு இது செயல்படுத்தப்படுகின்றது எனவும் கூறப்படுகின்றது.
எந்தவொரு பொருட்கள் அல்லது சேவைகளுக்கும் விதிக்கப்படும் வட் வரியை ஒரு கட்டணமாக கருத டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகம் முடிவு செய்துள்ளது. சீதுவ போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட கிடிகொட பெல்லனபத்து பகுதியில் உள்ள கோட்டல் ஒன்றில் வைத்து இளைஞர்கள் குழுவினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த பேஸ்புக் விருந்து ஒன்று சுற்றி வளைக்கப்பட்டுள்ளது. நேற்று இரவு மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் 15 பெண்கள் உட்பட 76 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர்களிடம் இருந்து ஐஸ் போதைப்பொருள், கேரளா கஞ்சா மற்றும் சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்ட சிகரெட்டுகள் என்பன கைப்பற்றப்பட்டுள்ளன. இதில் சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்ட சிகரெட்டுகளை வைத்திருந்த 3 பெண் சந்தேக நபர்களும் 14 ஆண் சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது தவிர இந்த விருந்தில் கலந்து கொண்ட 12 சிறுமிகள் மற்றும் 47 இளைஞர்களும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் 18 முதல் 25 வயதுக்கு இடைப்பட்டவர்கள் எனவும் கொழும்பின் புறநகர் பகுதிகளில் வசிப்பவர்கள் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் சீதுவ போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நீதிபதிகள் தவிர நீதித்துறை அதிகாரிகள் 2024ஆம் ஆண்டு சொத்து மற்றும் பொறுப்பு அறிவித்தல்களை சமர்ப்பிக்க தவறியது குறித்து நீதித்துறை சேவை ஆணையகம் தகவல்களை கோரியுள்ளது. அந்த வகையில் துறைசார் தலைவர்களாக செயற்படும் அனைத்து மேல் நீதிமன்ற நீதிபதிகளும் தங்கள் மேற்பார்வையின் கீழுள்ள அதிகாரிகளின் விவரங்களை தாமதமின்றி வழங்குமாறு கோரி நீதித்துறை சேவை ஆணையகத்தின் செயலாளர் ஒரு சுற்றறிக்கையை வெளியிட்டுள்ளார். மாவட்ட மற்றும் நீதவான் நீதிமன்றங்களும் இந்த சுற்றறிக்கையின் கீழ் வருகின்றன. ஒவ்வொரு மண்டபத்திலும் பணியாற்றும் நீதித்துறை அதிகாரிகள் தவிர வேறு எத்தனை அதிகாரிகள் பணியாற்றுகின்றார்கள்? அவர்களில் எத்தனை பேர் தங்கள் சொத்துக்கள் மற்றும் பொறுப்பு அறிவிப்புகளை தாக்கல் செய்துள்ளனர்? எத்தனை பேர் அவ்வாறு செய்ய தவறிவிட்டனர் என்பது குறித்த தகவல்களையே ஆணையகம் கோரியுள்ளது. சட்டத்தின் விதிகளின் கீழ் நீதித்துறை அதிகாரிகள் மற்றும் நீதித்துறை சேவை ஆணையகத்தால் நியமிக்க பட்டியலிடப்பட்ட பொது அதிகாரிகள் தங்கள் வாழ்க்கை துணைவர்கள் மற்றும் சார்ந்திருக்கும் குழந்தைகளின் சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகளை ஆண்டுதோறும் அறிவிக்க வேண்டியவர்களில் அடங்குகின்றனர். இறக்குமதியின் போது வாகனம் பதிவு செய்யப்பட்ட திகதி கருத்தில் கொள்ளப்பட வேண்டுமென ஜப்பான் இலங்கை வணிக சம்மேளனத்தின் தலைவர் ஜகத் ராமநாயக்க தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், உற்பத்தி திகதியின் அடிப்படையில் வாகனங்களை இறக்குமதி செய்யும் நடவடிக்கையினால் வாகன இறக்குமதி செயற்பாடுகளில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. 4 வருடங்களின் பின்னர் வாகன சந்தையை திறப்பது தொடர்பில் குழுவொன்றை அமைத்து ஆராயப்பட்டது. அந்த குழுவில் பதிவு செய்த திகதி என்பதற்கு மாறாக உற்பத்தி திகதியின் அடிப்படையில் வாகனங்களை இறக்குமதி செய்வது தொடர்பில் தீர்மானம் எடுக்கப்பட்டது. வாகனம் உற்பத்தி செய்த தினத்துக்கே இந்த வாகனம் எப்போது உற்பத்தி செய்யப்பட்டது என்பதை உரிய வகையில் கண்டறிய முடியாது.
எனவே வாகன உருவாக்கப்பட்டு பதிவு செய்யப்பட்டு வீதியோட்டத்துக்கு தயார்படுத்தப்பட்ட தினத்தையே அதன் உற்பத்தி திகதியாக கொள்ள வேண்டும். இந்த சிக்கல் காரணமாகவே பல வாகனங்கள் துறைமுகத்தில் தேங்கியிருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. குறித்த பிரச்சினைகளை நிவர்த்தி செய்து முன்னதாக பின்பற்றப்பட்ட முறைமைகள் கவனத்தில் கொள்ளப்பட வேண்டும் என சுட்டிக்காட்டியுள்ளார். இறக்குமதி செய்யப்பட்ட 323 கொள்கலன்கள் சுங்க ஆய்வு இல்லாமல் விடுவிக்கப்பட்ட சம்பவம் குறித்து விசாரிக்க நிதி அமைச்சினால் ஒரு குழு நியமிக்கப்பட்டு 6 வாரங்களாகியும் இன்னும் அதன் விசாரணை அறிக்கை சமர்ப்பிக்கப்படவில்லை. இந்த நிலையில் குறித்த விசாரணை அரைவாசி கூட முடியவில்லை என்று சுங்க தரப்புகள் தெரிவித்துள்ளன. குறித்த விவகாரத்தை சுற்றியுள்ள சர்ச்சையின் அளவை கருத்தில் கொண்டு குழு முழுமையான விசாரணை நடத்த வேண்டியுள்ளது. எனவே விசாரணையை முடிப்பதில் தாமதம் ஏற்பட்டதாக கூறப்படுவது நியாயமற்றது என்று சுங்கத்தரப்புகள் தெரிவித்துள்ளன. 323 கொள்கலன்களின் விடுவிப்பை விசாரிப்பதுடன் மட்டுமல்லாமல் கொழும்பு துறைமுகத்தில் கொள்கலன்களை அகற்றுவதில் தொடர்ந்து ஏற்பட்ட தாமதங்களை விசாரிக்கவும் இந்த குழு பணிக்கப்பட்டுள்ளன. இந்த தாமதம் கடந்த ஜனவரி மாதம் நெருக்கடிக்கு வழிவகுத்தது. பல ஆயிரம் கொள்கலன்கள் அகற்றப்படாமல் துறைமுகத்தில் சிக்கிக் கொண்டன. எனவே இது வேண்டுமென்றே செய்யப்பட்ட நாசவேலை செயலா என்பது ஆராயப்படவுள்ளது. இதேவேளை ஆய்வு இல்லாமல் அகற்றப்பட்ட 323 கொள்கலன்கள் அரசாங்க பிரமுகரின் நிறுவனத்துக்கு சொந்தமானது என்று எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வருகின்றன. எனினும் மேல் மாகாண ஆளுநர் இந்த குற்றச்சாட்டுகளை ஏற்கனவே மறுத்துள்ளார். அரசுக்கு சொந்தமான வணிக சாரா நிறுவனங்களை சீர்திருத்துவது குறித்து ஆராய்ந்த அமைச்சரவையால் நியமிக்கப்பட்ட குழு சில அரசு நிறுவனங்களை மூடுதல், பல நிறுவனங்களுடன் அரசு தலையீட்டை முடிவுக்கு கொண்டு வருதல் மற்றும் சிலவற்றை இணைப்பது உள்ளிட்ட மறுசீரமைப்பு நடவடிக்கைகளை பரிந்துரைத்துள்ளது. 6 அமைச்சகங்களின் கீழ் வரும் இலங்கை மகாபலி ஆணையம் மற்றும் முந்திரி கூட்டுத்தாபனம் உட்பட 12 வணிகசாரா அரசு நிறுவனங்களை கலைப்பதற்கும் குழுவால் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. காலி பாரம்பரிய அறக்கட்டளை, தேசிய பெருங்கடல் விவகார குழு செயலகம் மற்றும் தகவல் மற்றும் தொடர்பு தொழில்நுட்ப நிறுவனம் ஆகியவையும் கலைப்புக்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளன. இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம், ரூபவாகினி கூட்டுத்தாபனம் மற்றும் சுயாதீன தொலைக்காட்சி வலையமைப்பு ஆகிய 3 அரசுக்கு சொந்தமான ஊடக நிறுவனங்களை செயல்திறனை மேம்படுத்தவும் வணிக ரீதியான சாத்தியமானதாகவும் மாற்ற ஒரே நிறுவனத்தின் கீழ் செயற்படுத்த வேண்டும் என்றும் குழு பரிந்துரைத்துள்ளது. இலங்கை தேயிலை சபை மற்றும் தேயிலை சிறு தொழில் மேம்பாட்டு ஆணையகம், தெங்கு சபை, தென்னை மேம்பாட்டு ஆணையகம் மற்றும் பனை மேம்பாட்டு சபை ஆகியவை இணைக்குழு பரிந்துரைப்புக்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளன. மறுவாழ்வு ஆணையாளர் நாயகம் அலுவலகம், புகையிலை மற்றும் மதுபானம் தொடர்பான தேசிய ஆணையகம் மற்றும் தேசிய ஆபத்தான மருந்துகள் கட்டுப்பாட்டு சபை ஆகியவற்றை இணைக்கவும் குழு பரிந்துரைத்துள்ளது.
சேர் ஜோன் கொத்தலாவ மருத்துவமனையை பொறுத்தவரை அந்த நிறுவனம் எந்த லாபத்தையும் ஈட்டவில்லை என்பதால் திரைசேரிக்கு ஒரு சுமையாக மாறியுள்ளது. எனவே அதை நிதி ரீதியாக சாத்தியமான நிறுவனமாக மாற்றுவது எப்படி என்பதை ஆய்வு செய்ய ஒரு குழுவை நியமிக்க வேண்டும் என்றும் குழு பரிந்துரைக்கின்றது. இலங்கை பத்திரிகை சபையை பொறுத்தவரை அதன் வரம்பை விரிவுபடுத்துவதற்காக ஸ்ரீலேக் மீடியா சபை என்ற பெயரில் மாற்றத்துடன் அதனை தொடர குழு பரிந்துரைத்துள்ளது. பல்வேறு அரசு நிறுவனங்களுக்கு சொந்தமான பெரிய அளவிலான நிலங்கள் பயனற்ற நிலையில் இருப்பதையும் குழு குறிப்பிட்டுள்ளது. மேலும் பொதுமக்களின் நலனுக்காக இவற்றை நிர்வகிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அது பரிந்துரைத்துள்ளது. இந்த நிலையில் பிரதமரின் செயலாளர் தலைமையிலான அரசாங்க சீர்திருத்த குழு 24 அமைச்சகங்களின் கீழ் வரும் 160 நிறுவனங்களை மதிப்பாய்வு செய்துள்ளது. இஸ்ரேலிய வான்வெளி தாக்குதலில் தெற்கு காசா பகுதியில் உள்ள தங்கள் அரசியல் தலைவர் கொல்லப்பட்டதாக கமாஸ் தெரிவித்துள்ளது. தெற்கு காசா பகுதியில் இஸ்ரேல் நடத்திய வான்வெளி தாக்குதலில் கமாஸ் அரசியல் தலைவர் ஒருவரும் அவரது மனைவியும் கொல்லப்பட்டுள்ளனர். இதற்கிடையில் காசா பகுதியில் வான்கடல் மற்றும் தரைவழி தாக்குதல்களை தீவிரப்படுத்துவோம் என்று இஸ்ரேல் எச்சரித்துள்ளது. அதன்படி காசா பகுதியில் உள்ள துருக்கிய பாலஸ்தீன நட்புறவு மருத்துவமனையை குறிவைத்து இஸ்ரேல் ஒரு பெரிய வான்வெளி தாக்குதலை நடத்தியுள்ளது. புற்றுநோய் நோயாளிகளுக்கு குறிப்பாக அர்ப்பணிக்கப்பட்ட இந்த மருத்துவமனை காசா பகுதியில் உள்ள மிகப்பெரிய மருத்துவமனையாக கருதப்படுகின்றது. காசாவில் உள்ள அனைத்து இஸ்ரேலிய பணிய கைதிகளையும் விடுவிக்கும் வரை இஸ்ரேல் தாக்குதல்களை நடத்த திட்டமிட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.